வீரபாண்டியகட்டபொம்மன் படத்திற்கு போட்டியாக கண்ணதாசன் தயாரித்த மிக ஒரு முக்கியமான ஒரு திரைப்படம். அந்த திரைப்படம் என்ன அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோ பதிவிலே பார்க்க போறோம் நண்பா. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ் சினிமாவிலே நடிப்பிற்கு இலக்கணம், நடிப்பு பல்கலைக்கழகம் என்று ஒரு பெரிய ஆளுமையாக வலம் வந்தவர் தான் சிவாஜி கணேசன். தமிழ் சினிமாவிலே தலை சிறந்த நடிகராக தோன்றியவர். இன்றைய இளம் தலைமுறை நடிகர்கள் கூட ஒவ்வொருவருக்குள்ளாகவும் சிவாஜி கணேசனுடைய தாக்கம் என்பது கொஞ்சமாவது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. சரியான முறையில் உச்சரித்து பேசக்கூடிய சிறந்த நடிகர் தான் நமது சிவாஜி கணேசன் அப்படின்னே கூட சொல்லலாம். போல நடிப்பாலும் பாவனைகளாலும் அனைவரையும் ஈர்த்திருக்கிறார். கர்ஜனை குரலுக்கு சொந்தக்காரராக விளங்கி இருக்கிறார் சிவாஜி கணேசன். அவரது நடிப்பிற்கு தீனி போடுகிற அளவுக்கு பல நல்ல கதைகளில் படங்களில் நடித்து வந்திருக்கிறார். படத்திலே முத்திரை பதித்த மன்னன் சிவாஜி கணேசன். அவரது நடிப்பை பறைசாற்றும் வகையிலே பணம், மனோகரா, இல்லற ஜோதி, பாசமலர், வீரபாண்டியகட்டபொம்மன், பச்சை விளக்கு, மோட்டார் சுந்தரம் பிள்ளை போன்ற படங்கள் அவரது நடிப்பை விவரிக்கும் படங்களாகவே அமைந்திருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். 50களில் ஆரம்பித்த அவரது திரைப்பயணம் இன்றைய தலைமுறை நடிகர்களோடு தொடர்ந்து குணச்சித்திர படங்களிலும் விஜயுடன் லவ் டுடே, முரளியுடன் வீரத்தாலாட்டு, ரஜினியுடன் படையப்பா, கமலுடன் தேவர் மகன் என அனைத்து முன்னணி நடிகர்களுடன் நடித்திருக்கிறார். இந்த நிலையில் சிவாஜியின் படங்களில் மிகவும் பேசப்பட்ட படம் வீரபாண்டியகட்டபொம்மன் திரைப்படம். இந்த படத்தை பற்றி ரசிகர் ஒருவர் சித்ரா லட்சுமணிடம் ஒரு கேள்வியை முன்வைத்திருந்தாராம். அதாவது எம்ஜிஆர் நடிக்க இருந்த ஊமை கோட்டம் திரைப்படத்தின் SSR நடித்த சிவகங்கை சீமனாக மாறியதும், சிவகங்கை சீமை திரைப்படத்தில் சிவாஜி நடித்திருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும் என கருதுகிறேன், நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் கேள்வியை கேட்டிருக்கிறார். அதற்கு பதிலளித்த சித்ரா லட்சுமணன், அந்த காலத்தில் வீரபாண்டியகட்டபொம்மன் படத்திற்கு போட்டியாக கண்ணதாசன் தயாரித்த படம் தான் சிவகங்கை சீமை. அந்த படம் என்பது தற்போது நாளிதழ்களில் செய்தியாக பரவியது. அப்படி இருக்க அந்த படத்தில் எப்படி சிவாஜி நடித்திருக்க முடியும் என கூறியிருக்கிறார். சிவாஜி கணேசனுக்கு எதிராக சிவகங்கை சீமை அப்படிங்கிற திரைப்படத்தை கண்ணதாசன் சொந்த தயாரிப்பை எடுத்திருந்தார். இருந்த போதிலுமே அந்த திரைப்படம் மாபெரும் ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வியாகத்தான் அமைந்தது அப்படின்னே கூட. கண்ணதாசன் சொந்த படம் தயாரித்து தான் தன்னுடைய முக்கால்வாசி பணத்தையும் வீட்டையும் இழந்தார் அப்படின்னு சொன்னா அதற்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியாது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.